பகவான் மகாவிஷ்ணுவை வழிபட பல விரத முறைகள் உள்ளன. சத்யநாராயண விரதம் போன்ற பல விரத முறைகள் இருந்தாலும் ஏகாதேசி விரதமே அனைத்திலும் முதலாவதாக புராணங்கள் கூறுகின்றன. எவர் ஒருவர் வைகுண்ட ஏகாதேசி விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கின்றாரோ அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் ஏகாதேசி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் மார்கழியில் வரும் ஏகாதேசி விரதமே தலையானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் பகவான் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியுள்ளார். இந்த ஏகாதேசி விரதம் நேரடியாக வைகுண்ட வாசத்திற்கே அழைத்துச் செல்லும் என்று இந்துக்களால் நம்பப்படுகிறது. மார்கழி மாதத்தில் 11ஆம் நாள் வளர்பிறை வைகுண்ட ஏகாதேசியாக கொண்டாடப்படுகிறது. அன்றுதான் பக்தர்களுக்காக வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன என்று நம்பப்படுகிறது. அன்று வைகுண்டத்தின் வடக்கு வாசல் வழியாக மது கைடபர் என்ற இரண்டு அரக்கர்களை பகவான் விஷ்ணு பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அவர்கள் இருவரும் பகவானிடம், இந்த வடக்கு வாசல் வழியாக எங்களை ஏற்றுக்கொண்ட தாங்கள் வருடந்தோறும் இதே நாளில் கோவில்களில் Soorgavasal வழியாக வரும் பக்தர்களுக்கு மோட்சம் அருள வேண்டும். இந்நாளை வைகுண்ட ஏகாதேசியாக யாவரும் கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தனர். அதனை ஏற்றுக்கொண்டு பகவான் விஷ்ணு அன்று பக்தர்களுக்கு மோட்சம் அளிக்கின்றார் என பக்தர்களால் நம்பப்படுகிறது. ஆகையால் இந்நாளை மோட்ச ஏகாதேசி என்றும் அழைக்கின்றனர். வைகுண்ட ஏகாதேசிக்கு முதல் நாள் மதியத்துடன் உணவு உண்பதை நிறுத்திக் கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். மறுநாள் அதிகாலையில் Paramapatha vasal வழியாக வரும் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அன்று முழுவதும் உணவு உண்பதை தவிர்த்து பால் பழம் உட்கொண்டு மாலையிலும் பகவானை தரிசித்து பின்னர் அதன் மறுநாள் துவாதேசி அன்று காலையிலேயே உணவினை பெருமாளுக்கு நிவேதனம் செய்து விரதத்தை முடித்து உணவு உட்கொள்ளலாம். ஏகாதேசி துவாதேசி மாலை வரை கண்விழித்து மாலையில் பெருமாள் தரிசனம் முடித்து விரதத்தை முழுமையாக முடிக்கலாம். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் உணவினை உட்கொள்ளலாம். இந்த வைகுண்ட ஏகாதேசி விரதத்தின் மூலம் தீவினைகள் அழியும் என நம்பப்படுகிறது. ஓம் நமோ நாராயண.